பேராவூரணி அருகே கழிவுநீர் தொட்டியில் விழுந்த காளை கன்றை தீயணைப்பு வீரர்கள் உயிருடன் மீட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர் விடுதியில் பின்புறம் உள்ள வயல்வெளியில் அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் தங்கள் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது பேராவூரணி பாந்தலகுளம் பகுதியைச் சேர்ந்த கௌசல்யா என்பவருக்கு சொந்தமான காளைக்கன்று ஒன்று வழி தவறி அரசு பெண்கள் மாணவியர் விடுதி பின்புறம் சென்றது. அங்கு இருந்த கழிப்பறை கழிவு நீர்த்தொட்டியின் மேல் ஏறிய போது சிமெண்ட் ஸ்லாப் இடிந்து காளைக்கன்று கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்தது. இது குறித்து பேராவூரணி தீயணைப்பு நிலையத்திற்குள் தகவல் அளித்தனர். இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் விரைந்து சென்று துர்நாற்றத்தையும் பொருட்படுத்தாமல் கயிறை கட்டி காளைக்கன்றை உயிருடன் மீட்டனர். கழிவுநீர் தொட்டியில் சிக்கிய காளைக்கன்றை மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.